ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கோடி கடனும் தீர்வதற்கு வரலட்சுமி விரதம் அன்று செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த 3 பொருட்களை சேர்த்து பீரோவில் வைக்கும் பொழுது பணமழை பொழியும், கோடி கடனும் தீரும். அது என்ன 3 பொருட்கள், எந்த நேரத்தில் எப்படி வைக்கணும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வருகின்றது. இந்த நாள்ல நம்ம மகாலட்சுமியின் அருள் பெறுவதற்காக செய்யக்கூடிய எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எதற்காக இந்த பதிவை நான் இன்னைக்கே உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா, முக்கியமான பொருட்களை முன்கூட்டியே நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கலாம். வரலட்சுமி விரதம் அன்று கலசம் வைத்து வழிபாடு செய்தாலும் செய்யாவிட்டாலும் இந்த 3 பொருட்களை சேர்த்து பணம் வைக்கின்ற இடத்தில் நான் சொல்லக்கூடிய நேரத்துல வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வம் சேரும். வரலட்சுமி விரதம் அன்று நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வரலட்சுமி விரதம் வருகின்ற வெள்ளிக்கிழமை 16/8/2024 வருகின்றது. இந்த நாள்ல சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து குளித்து பெண்கள் முக்கியமா பாத்தீங்கன்னா செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டுல இருக்கணும். அதிகாலை வேளையிலேயே நீங்க பூஜை செய்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. அதுலேயும் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தால் மிகவும் நல்லது. அதிகாலை வேளையில வாசல்ல கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி மிகவும் முக்கியமாக நாளை இந்த ஏற்பாட்டை நீங்க செய்து வைத்திருங்க. வியாழக்கிழமை அன்று இதை செய்து வைத்துட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷனா இருக்கும். மகாலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். பூஜை செய்யும் பொழுது சில முக்கியமான விஷயங்களையும் சேர்த்து செய்யுங்க. அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். வியாழக்கிழமை இரவு அன்றே ஒரு பித்தளை சொம்புல தண்ணீர் ஊற்றி வைத்துக்கோங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், சிறிதளவு வேப்பிலை, வாசனையான மலர்கள் இது எல்லாமே பறித்து தண்ணீர்ல போட்டு நீங்க பூஜை அறையில வைங்க. பூஜை அறையில வைக்கும் பொழுது மகாலட்சுமியிடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. செல்வ வளம் பெருகணும், வீட்டில் இருக்கின்ற வறுமை நீங்கணும், கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்திற்கு மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கணும், செல்வ செழிப்புல குடும்பம் உயரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பெரிய அளவுல வருமானம் இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனையை வைங்க. இதை பூஜை அறையிலேயே வைத்திருங்க. வெள்ளிக்கிழமை காலையில வரலட்சுமி நோன்பு ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாக பூஜை அறையில தயார் செய்து வைத்திருக்கிற இந்த தண்ணீரை எடுத்துக்கோங்க. இதை வீட்டில் எல்லா மூலை முடுக்குகளும் நீங்க தெளித்து விடணும். அடுத்தது மிகவும் முக்கியமானது பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே பண்ணணும். வீட்டில் விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க. இல்ல மகாலட்சுமி படம் இருந்தால் சாமந்தி பூ, மல்லிகை பூ, ஜாதி மல்லி, வாசனையான மலர்கள், பன்னீர் ரோஜா இது எல்லாமே வைத்து தாயாரை அலங்காரம் பண்ணிக்கோங்க. வீட்டில் எந்த ஒரு அம்மன் படம் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் நீங்க பண்ணணும். அடுத்தது மிகவும் முக்கியமானது 5 முக தீபம் அன்றைய தினம் ஏத்தணும். மாலை நேரத்திலையும் இந்த வழிபாட்டு முறையை நீங்க 6 மணிக்கு மேல செய்ய ஆரம்பிக்கலாம். இப்படி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இந்த மாதிரி இனிப்பு சுவை மிக்க பொருட்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருளை பத்தி ஏற்கனவே பதிவு கொடுத்துட்டேன், நம்ம சேனல்ல இருக்கு. அந்த பொருளை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்களுக்கு சேரும். இந்த வீடியோல கடைசிலையும் அதை பத்தி ஆட் பண்றேன், நீங்க தவறாமல் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். சரி, முக்கியமான 3 பொருட்களை சேர்த்து பணம் விற்கிற இடத்துல நான் உங்களுக்கு வைக்க சொன்னேன். அது என்ன பொருள் அப்படின்றத இப்பொழுது ஒவ்வொன்றாக பார்த்துடலாம். இதற்கு நமக்கு தேவையானது சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. இது பட்டு துணியாக இருந்தால் வைப்ரேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். பட்டு துணியில இதை செய்தீங்கன்னா ரொம்பவும் நல்லது. சிவப்பு நிற துணியில மட்டும் தாங்க பண்ணணும். இதை பண்ணக்கூடிய நேரம் இரவு 8:30 மணி, வெள்ளிக்கிழமை இரவு 8:30 மணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள எப்பொழுது வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த 8:30 மணிக்கு தவறாமல் செய்ய ஆரம்பிச்சிருங்க. சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல பச்சை கற்பூரம் சிறிதளவு போட்டுக்கோங்க. அடுத்தது ஜவ்வாது சிறிதளவு போட்டுக்கோங்க. மிகவும் முக்கியமானது தாமரை விதைகள். ஏற்கனவே தாமரை விதைகள் வாங்கி வைங்க அப்படின்னு பதிவு கொடுத்துட்டேன். அதாவது நேற்றைய பதிவுல அது இருக்கு. பூஜை கடைகள்ல எல்லா பூஜை கடைகள்லையும் தாமரை விதைகள் இருக்கு. குறைந்தது ஒரு 6 எண்ணிக்கையிலாவது இந்த தாமரை விதைகளை எண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த தாமரை விதைகள்ல ஒரு 3 தாமரை விதைகளாவது இந்த துணியில போடணும். பச்சை கற்பூரம், தாமரை விதைகள், ஜவ்வாது இதை போட்டு சிவப்பு நிற துணியை முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இதை நீங்க முடிச்சு மாதிரி கட்டிட்டு பூஜை அறையில சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்க உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அந்த பிரார்த்தனைய ஒரு 10 நிமிடமாவது மனமுருகி சுவாமியிடம் வேண்டுங்க. தாயாரிடம், மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டுங்க. சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த நாள்ல நீங்க சுக்கிர தீபம் ஏத்தணும். அதாவது மொச்சை தீபம் ஏத்தணும். இதை ஏற்றக்கூடிய நேரம் காலை வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி, இரவு நேரம் 8 மணியிலிருந்து 9 மணி. இந்த நேரத்துல பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்துங்க. பிரார்த்தனை வச்சதுக்கு அப்புறமா இந்த முடிச்ச 9 மணிக்குள்ள எடுத்துட்டு வந்து நீங்க பீரோல பணம் வச்சிருந்தீங்கன்னா அந்த இடத்துல வைங்க. பணப்பெட்டியில பணம் வைத்து வேற இடத்துல வச்சிருக்கீங்கன்னா அந்த இடத்துல வைங்க.
இதை வைத்து பணம் நகை இருக்கின்ற இடத்தில் வைக்கும் பொழுது உங்களுக்கு பணம் பல மடங்கு பெருக ஆரம்பிக்கும். செல்வம் அதிகமாக பெருகும். அடகு நகையை மீட்கலாம். எத்தனை கடன் இருந்தாலும் தீரும். அது எப்படி தீரும் அப்படின்னா வருமானம் அதிகரிக்கும், பண தடங்கல்களை நீக்கும், உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வருமானம் நமக்கு அதிகமானாலே வீட்டுல கடன் இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது. இறைவன் நம்முடைய வீட்டுல நிலையாக குடிக்கொள்வார்கள். முக்கியமா இந்த விஷயங்களை தவறாமல் செய்து பாருங்க. வரலட்சுமி நோன்பு அன்று இந்த 3 பொருளை வைத்து அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும். அனைத்து கடனும் தீர்ந்து சுபிக்ஷமாக அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு நீங்கள் வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க வைத்த இந்த 3 பொருட்கள் பீரோவிலேயே இருக்கட்டும். அடுத்த வரலட்சுமி நோன்பிற்கு இதை மாற்றிக்கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். தவறாமல் இன்ஸ்டாகிராம்ல theiveega ennangal சேனல் இருக்கு. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் உங்களுக்கு இருந்ததுன்னா theiveega ennangal சர்ச் பண்ணுங்க. அங்கேயும் வந்து என்னை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நான் கொடுக்கின்ற ஆன்மீக தகவல் உங்களை வந்தடையும். நன்றி. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.